ஓகே, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய மாணவ மாணவிகளே, இன்றைக்கு நாம் வந்து ஒரு முக்கியமான விடயத்தை ஒன்று பார்க்க போகின்றோம். இதுக்கு முதல் வந்து நான் உங்களுக்கு மூணு வீடியோ போட்டிருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் பார்க்காதாக்கள் கட்டாயம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கு வந்து நம்ம பார்ப்போம், ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகின்றோம். நம்ம இப்போ நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம கேட்போம் வந்து, இந்த கடைசியாக எப்போ போனேன், இந்த கடைசியாக எப்போ நீ சாப்பிட்டாய், கடைசியாக வந்து எப்போ கடைக்கு போனாய், கடைசியாக வந்து எப்போ பரீட்சை எழுதினாய், கடைசியாக எப்போ அவனை மீட் பண்ணாய், இதெல்லாம் நம்ம கேட்போம்ல. அப்போ அப்படி கேட்குறதுக்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறேன்னு தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்றோம். அப்போ கடைசியாக எப்போ, நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, கடைசியாக எப்போ. இப்போ ஒரு விஷயத்துக்கு எப்போ பாருங்க, நீ கடைசியாக எப்போ மார்க்கெட்டுக்கு போனாய். அடுத்து பாருங்க, நீ கடைசியாக எப்போ பிரியாணி சாப்பிட்டாய். அடுத்து நீ கடைசியாக எப்போ பரீட்சை எழுதினாய். நான் கடைசியாக எப்போ உன்னை நான் சந்தித்தேன். கடைசியாக என்னுடைய அப்பா உனக்கு எப்போ காசு தந்தாரு. இப்படியெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்துகிற வார்த்தைகளை இன்றைக்கு தெளிவாக நம்ம பார்க்க போகின்றோம். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க பிள்ளைகள். உங்களுக்கு குறுகிய நேரத்தில் தான் இந்த வீடியோக்களை நான் அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆகவே உங்களுக்கு லெந்தான வீடியோக்கள் காலப்போக்கில் உங்களுக்கு தந்து நான் உதவுவேன். அதுக்கு எல்லோரும் உங்களுடைய கட்டாயம் உங்களுடைய சப்போர்ட் வேணும். கட்டாயம் நீங்கள் வந்து எல்லோரும் உங்களை இந்த வீடியோ பார்க்குற அனைத்து மாணவ மாணவிகள் மற்றும் எனது நண்பர்கள் மற்றும் எனது உறவினர்கள் அனைவரும் வந்து கட்டாயம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அடுத்து சப்ஸ்கிரைப் கட்டாயம் பண்ணுங்க. இன்றைக்கு இந்த விஷயத்தை நம்ம பார்ப்போம். முதலாவது கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க, கடைசியாக எப்ப. அப்போ முதலாவது பாருங்க, கடைசியாக எப்ப. பாருங்க, இதுக்கு நீங்க சொல்றது என்னன்னு சொன்னா, கடைசியாக எப்ப என்று சொல்றதுக்கு when was the last time. அதுக்கு English ல எப்படி சொல்ற? When was the last time? When was the last time? கடைசியாக எப்ப. விளங்கிட்டா புள்ளியல்? அப்ப இதுல கடைசியில் எழுதிக்கிற வசனம் ஒன்று நீங்க பார்க்கலாம். அப்ப நீங்க சொல்லுங்க, கடைசியாக எப்ப என்றதுக்கு English ல என்ன சொல்ற? When was the last time? When was the last time? இப்போ நீங்க கடைசியா ஒரு சென்டென்ஸ் நான் ஒன்று எழுதி கொஞ்சம் கவனிச்சு கொடுங்க. நீ கடைசியாக எப்ப பிரியாணி சாப்பிட்டாய் என்று நம்ம கேட்கிறோம். நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. நீ கடைசியாக பிரியாணி எப்ப நீ சாப்பிட்டாய் என்று நம்ம கேட்கிறோம். ஓமா இல்லையா? கடைசியாக நீ பிரியாணி எப்ப நீ சாப்பிட்டாய் என்று நம்ம கேட்கிறோம். அப்ப நம்ம கேட்கறது கொஞ்சம் கவனிச்சு கொள்ளுங்க. அப்போ எப்படி கேட்குறேன்னு சொல்லி பார்ப்போம். இது எப்படி நம்ம இதை கேட்குறேன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, கடைசியாக நீ எப்ப பிரியாணி சாப்பிட்டாய் என்று கேட்குறாங்க. இது எப்படி நம்ம கேட்குறேன்னு சொல்லி பார்ப்போம். இங்கே கொஞ்சம் கவனிச்சு கொள்ளுங்க. கடைசியாக நீ பிரியாணி எப்ப சாப்பிட்டாய். இந்த சென்டென்ஸை நான் ரெண்டு கட்டமா உடைக்கிறேன். நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. கடைசியாக பாருங்க, நீ கடைசியாக எப்ப பிரியாணி சாப்பிட்டாய். இந்த சென்டென்ஸை நான் ரெண்டு கட்டமா உடைக்கிறேன். ஒன்று, கடைசியாக எப்ப ஒன்று. நல்லா கவனிச்சுக்கோங்க, கடைசியாக எப்ப ஒன்று. ரெண்டாவது, நீ பிரியாணி சாப்பிட்டாய். ரெண்டாவது உடைக்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. அப்ப கடைசியாக எப்ப, அடுத்து நீ பிரியாணி சாப்பிட்டாய் ஒன்று. இப்ப நமக்கு தெரியும் கடைசியாக எப்ப என்றதுக்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்றேன்னா, when was the last time? When was the last time சொன்னா கடைசியாக எப்ப. அப்ப கடைசியாக எப்ப இதுக்கு எப்படி எழுதுவோம் நாம? When was the last time? When was the last time அப்படின்னு சொன்னா கடைசியாக எப்ப. அப்ப கடைசியாக எப்ப உன்னை நீ சந்திச்ச நம்ம கேட்குறோம் இல்லையா? கடைசியாக நீ எப்ப சாப்பிட்டாய், இப்படி எல்லாம் நம்ம கேட்குறோம் இல்லையா? அதான் சொல்ல போறேன், கடைசியாக எப்ப என்ன? When was the last time? ஒரு சென்டென்ஸை நீங்க கிரியேட் பண்ணும்போது கட்டாயம் முதலாவது when was the last time அதை முதல்ல போடுங்க. அதுக்கு பிறகு சப்ஜெக்ட் போடுங்க, அடுத்தது verb two. ஏன்னா இது வந்து பாஸ்ட் டென்ஸ்லாம் வருது. நல்லா பாருங்க, இறந்த காலத்துல வாரத்தால வந்து முதலா when was the last time போடுறீங்க, அடுத்தது சப்ஜெக்ட் போடுறீங்க, அடுத்தது verb two நீங்க போடுறீங்க. அதுக்காக நீங்க தேவைப்பட்ட ஆப்ஜெக்ட் எல்லாம் நீங்க போட்டுக்கொள்ளலாம். அப்போ கடைசியாக எப்ப சந்தின, கடைசியாக எப்பன்றதுக்கு when was the last time எழுதிலாம். நீ பிரியாணி சாப்பிட்ட. சாப்பிட்டா என்பது என்ன காலம்? தமிழ்ல சொல்லுங்க. அப்போ இறந்த காலம். இறந்த காலத்துக்கு என்ன சொல்ற பாருங்க. இப்ப நமக்கு நிகழ்காலத்துல தெரியும் என்ன? சாப்பிடுறதுக்கு ஈட், சாப்பிடுறதுக்கு சொல்ல ஈட். இதுல பாஸ்ட் என்ன? அப்ப நீ யூ என்ன ate, you ate என்ன? You ate. நல்லா கவனிச்சுக்கோங்க. You ate biryani. Biryani நல்லா கவனிச்சுக்கோங்க. அப்ப நீ கடைசியாக எப்ப பிரியாணி சாப்பிட்டாய்? பிரியாணி எப்ப நீ சாப்பிட்டாய் சொல்றதுக்கு எப்படி சொல்லலாம்? முதல்ல நீங்க என்ன சொல்லுவீங்க? சென்டென்ஸை கொஞ்சம் கவனிங்க. When was the last time first போடுங்க. அப்ப when was the last time you ate biryani? அப்ப when was the last time you ate biryani? அப்ப ரெண்டு ஸ்ட்ரக்சரை நான் உடைச்சு இந்த சென்டென்ஸ் சொல்றதால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆமா இல்லையா? அப்ப கடைசியாக எப்ப என்பதுக்கு English ல என்ன சொல்ற பிள்ளையே? When was the last time? அப்ப நீ பிரியாணி சாப்பிட்டாய், you ate biryani சொல்றேன். இந்த சென்டென்ஸை நான் முழுசா சொல்றேன், நல்லா பாருங்க பிள்ளைகள். நான் ஈஸியா சொல்றேன், கொஞ்சம் கவனிச்சு கொடுங்க. அப்ப இந்த சென்டென்ஸை நான் முழுசா எப்படி நான் சொல்றேன்னு பாருங்க. எப்படி சொல்ல பாருங்க. When was the last time, when was the last time you ate biryani?
அப்ப when was the last time you ate biryani? நீ கடைசியாக எப்ப பிரியாணி சாப்பிட்டாய்? நீ கடைசியாக எப்ப பிரியாணி சாப்பிட்டாய்? சரி, இப்போ உங்களுக்கு ஈஸியாக விளங்கிக்கும் அப்படின்னு நான் நினைக்கின்றேன். அப்ப இந்த சென்டென்ஸை சொல்லுங்க பாப்போம், எப்படி வரும்னு. நீ கடைசியாக எப்ப மார்க்கெட்டுக்கு போன? பெஸ்ட் என்ன சொல்வீங்க? When was the last time, அப்படிதானே சொல்வீங்க? ஓகே, பாப்போம், பெஸ்ட் எழுதி பாப்போம். When was the last time? When was the last time? Best எழுதிட்டீங்களா? என்ன சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் பாருங்க. When was the last time best எழுதி. அடுத்த சப்ஜெக்ட் என்ன இல்லை இருக்கிற சப்ஜெக்ட் நீ. நீ தானே சப்ஜெக்ட். ஒரு வசனத்துல முதல்ல வரதா சப்ஜெக்ட். ஓகே, அப்ப நீ யூ போட்டுட்டீங்களா? மார்க்கெட்டுக்கு போன, மார்க்கெட்டுக்கு இக்கு. அப்ப நேத்து நான் சொல்லி தந்தேன், டு என்பதன் கருத்து என்ன? இக்கு. இதுல வேப்பது புள்ளியல் போனாய். போனாய் என்ன சொல்ற? Went. அப்ப பாருங்க, when was the last time you went to market? You went to market. அப்ப நீ கடைசியாக எப்ப மார்க்கெட்டுக்கு நீ போனாய்? நம்ம சொல்றோம் இல்லையா, நீ கடைசியாக எப்ப மார்க்கெட்டுக்கு போனாய்? இப்ப இன்னொரு சென்டென்ஸ் நம்ம பார்ப்போம். கொஞ்சம் கவனிச்சு கொள்ளுங்க பிள்ளைகள். நம்ம இன்னொரு சென்டென்ஸை பார்ப்போம். ஓகே, சரி, இன்னொரு சென்டென்ஸை நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம சொல்றோம், நீ கடைசியாக எப்ப சமைத்த? நம்ம கேட்கிறோம் இல்லையா, கடைசியாக நீ எப்ப சமைத்தாய்? நம்ம கேட்கிறோம், கடைசியாக நீ எப்ப சமைத்தாய்? கொஞ்சம் கேளுங்க பாப்போம். கடைசியாக பாருங்க, நீ கடைசியாக எப்ப சமைத்தாய்? நீ கடைசியாக எப்ப சமைத்தாய்? நல்லா கவனிச்சுக்கோங்க. நீ கடைசியாக எப்ப சமைத்தாய் இப்படி கேக்குது. இதுக்கு நம்ம என்ன சொல்றோம் இல்லையே? முதல்ல சொல்லுவோம், when was the last time? When was the last time? Best போட்டுட்டோமா? When was the last time போட்டோமா? எப்ப சமைத்தாய்? யார் சமைத்தாய்? யூ, நீ. அப்ப யூ சமைக்கிறதுக்கு சமைத்தாய் English ல என்ன சொல்ற? பாஸ்ட்ல இவர பாஸ்ட் டென்ஸ் என்ன? குக்ட். குக்ட். என்ன சமைத்தாய்? அது நீங்க அங்கால விரும்பினதை நீங்க போட்டுக்கொள்ளலாம். அப்ப when was the last time you cooked? நீ எப்ப கடைசியாக சமைத்தாய்? நீ எப்ப கடைசியாக நீ சமைத்தாய்? இப்ப சொல்லுங்க, நீ கடைசியாக எப்ப என்ன பார்த்தாய்? நீ கடைசியாக எப்ப என்னை நீ பார்த்தாய்? எப்படி சொல்லணும்? அப்ப பெஸ்ட் நீங்க போடுங்க என்ன? When was the last time என்ன பார்த்தாய்? என்ன பார்த்தாய்? சி சீர பாஸ்ட் என்ன? சோ. அப்ப when was the last time you Show me. என்ன? Show me, என்னை பார்த்தாய். என்ன? You show me, நீ என்னை பார்த்தாய். அப்ப when was the last time you saw me? நீ கடைசியாக எப்ப என்ன பார்த்தாய்? இப்படி விளங்குதா இல்லையா உங்களுக்கு? அப்ப நான் நினைக்கிறேன் ஈஸியாக உங்களுக்கு விளங்கிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்ப கொஞ்சம் கவனிச்சு கொள்ளுங்க. அப்ப நாம மேல மேல உங்களுக்கு நிறைய சென்டென்ஸ்ல நான் சொல்லி தர இயலும். இப்ப நீ கடைசியாக எப்ப நீ ஃபுட்பால் விளையாடின? நான் கேட்கிறேன், சொல்லுங்க அப்ப. கடைசியாக நீ எப்ப ஃபுட்பால் விளையாடின? இல்லாட்டி கடைசியாக நீ எப்ப விளையாடின? எப்படி சொல்லிடு? When was the last time, when was the last time you played? You played. இப்போ உங்களுக்கு ஈஸியாக விளங்கிக்கும் நினைக்கிறேன் பிள்ளைகள். இந்த வீடியோ வந்து ஈஸியாக விளங்கிக்கும். நல்லா கவனிச்சு விடுங்க. நீங்கள் கடைசியாக எப்போ, கடைசியாக எப்போ என்று சொல்றதுக்கு English இல் when was the last timeனு சொல்றது. அதை நீங்கள் பொருத்தமான சப்ஜெக்ட் போடுங்க. அடுத்த வேர்ப் டூல இருங்க. வேர்ப் டூ என்பது என்ன? இறந்த காலத்துக்கு மாத்திரம்தான் இந்த வசனம் நீங்கள் பாவிக்கிற. நல்லா கவனிச்சு விடுங்க. இதில் நீங்கள் எழுதும்போது கட்டாயம் முதல்ல when was the last time first சொல்லிடுங்க. அடுத்தது அதுக்கு பொருத்தமான சப்ஜெக்ட் போடுங்க, அதுக்கு பொருத்தமான வேர்ப் டூ போடுங்க. இப்போ கவனிங்க, அப்போ பாருங்க, நீ கடைசியாக எப்ப சமைத்தாய்? பாருங்க, முதல்ல நான் இதை போடுறேன். When was the last time முதல்ல போட்டீங்களா? நீ சமைத்தாய், you cooked. நீ கடைசியாக எப்ப டிவி பார்த்தாய்? When was the last time you watched TV? நீ கடைசியாக எப்ப அந்த கதவை திறந்தாய்? When was the last time you opened the door? நீ கடைசியாக எப்ப உழைத்தாய்? When was the last time you earned money? நீ கடைசியாக வந்து எப்ப சுத்தம் செய்தாய்? When was the last time you cleaned the room? நீ கடைசியாக எப்ப படித்தாய்? When was the last time you studied? கிளியரா புள்ளியே? அப்போ முதலாவது நீங்க கட்டாயம் when was the last time போடுங்க. அடுத்தது அது கங்கால வந்து பாஸ்ட் டென்ஸில் ஒரு சென்டென்ஸை நீங்க உருவாக்கலாம். ஓகே மாணவ மாணவிகளை, உங்களுக்கு இது ஈஸியாக விளங்கிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்களிடம் விடைபெற்று செல்லும் உங்கள் முர்ஷாத். கட்டாயம் இந்த வீடியோக்கு நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கட்டாயம் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, உங்களிடமிருந்து மீண்டும் மீண்டும் சொல்ற விடைபெற்று செல்கிறேன். ஓகே, பாய்.